A I இன் முதன்மை செயல்பாடு என்ன? சரியான விடை இயந்திர கற்றல் மற்றும் தரவு பகுப்பாய்வு. எந்த ஐபோன் அம்சம் பயனர்கள் தங்கள் சாதனத்தை ஒரு பார்வையில் திறக்க அனுமதிக்கிறது? சரியான விடை முக அடையாளம். இணையத்தில் தரவை அனுப்புவதற்கு பயன்படுத்தப்படும் முதன்மை நெறிமுறை என்ன? சரியான விடை கேபிள்கள் அல்லது வைஃபை இல்லாமல் எந்த தொழில்நுட்பம் சாதனங்களை இணைக்க மற்றும் தகவலை பகிர அனுமதிக்கிறது? சரியான விடை புளூடூத். அனுபவத்திலிருந்து கற்றுக்கொண்டு காலப்போக்கில் அதன் செயல்திறனை மேம்படுத்தக்கூடிய கணினி நிரலுக்கான சொல் என்ன? சரியான விடை செயற்கை நுண்ணறிவு A I. எந்த இணைய நெறிமுறை தரவு பாக்கெட்டுகள் பிழைகள் அல்லது நகல் இல்லாமல் சரியான வரிசையில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது? சரியான விடை T C P transmission control protocol. சாதனங்களை இணைத்து வளங்களை பகிர்ந்து கொள்ளவும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளவும் அனுமதிக்கும் நெட்வொர்க்கின் சொல் என்ன? சரியான விடை local area network LAN. Smartphone அல்லது டேப்லெட் போன்ற மொபைல் சாதனத்தை பயன்படுத்தி இணையத்தை அணுக பயனர்களுக்கு எந்த தொழில்நுட்பம் உதவுகிறது? சரியான விடை மொபைல் இணையம். குரல் கட்டளைகள் போன்ற இயல்பான மொழி உள்ளீட்டை அடையாளம் கண்டு பதிலளிக்கக்கூடிய கணினி நிரலுக்கான சொல் என்ன? சரியான விடை இயற்கை மொழி செயலாக்கம் N L P. எந்த இணைய நெறிமுறை தரவு பாக்கெட்டுகள் பிழைகள் அல்லது நகல் இல்லாமல் சரியான வரிசையில் வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது மற்றும் கோப்பு இடமாற்றங்கள் மற்றும் மின்னஞ்சலுக்கு பயன்படுத்தப்படுகிறது? சரியான விடை. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.